பிரம்மஞானி சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வழூரில் பிரம்மாண்டமான மணிமண்டபம். தொண்டை மண்டலத்தில் காமகோடி வம்சத்தில் வரதராஜன் மரகதாம்பாள் தம்பதிக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி வந்தவாசி அருகே வழூர் கிராமத்தில் ஹஸ்த நட்சத்திரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபதில் பிறந்த மகா இறை அவதாரம் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுக்கு அவர் அவதரித்த அதே புண்ணிய தலத்தில் பிரம்மாண்டமாய் மணிமண்டபம். திருவண்ணாமலையில் பாதாள லிங்க குகையிலிருந்து ரமணரை வெளி உலகுக்கு கொண்டு வந்த ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுக்கு உலகு போற்ற சிறப்புமிக்க பிரம்மாண்ட மணிமண்டபம்.
ஸ்ரீ குருபியோ நமக. எல்லாம் வல்ல எனது குருநாதர் காஞ்சி பெரியவர்களோட பரிபூர்ண அனுகிரகத்தாலேயும் சேஷாத்ரி சுவாமிகளை வெளி உலகத்துக்கு காண்பித்து அவரோட மகிமைகளை எடுத்துரைத்த நமது மகா பெரியவா, நமது ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவா வழூருக்கு ரெண்டு வாட்டி விஜயம் பண்ணியிருக்கா. இப்போ நடமாடும் தெய்வமாக நம்புகின்ற விளங்குகின்ற ஸ்ரீ பாலபெரிவாளோட பரிபூர்ண அனுகிரகத்தால் அவர் பிறந்த ஜென்மஸ்தானமான வழூரில் ஒரு பெரிய மணிமண்டபம் மகாபெரிவா எத்தனையோ மிராக்களை நடத்தி, அதே போல் சேஷாத்ரி சுவாமிகள் எத்தனையோ மிராக்களை நடத்தி அந்த மணிமண்டபம் கும்பாபிஷேகம் ஏப்ரல் மாதம் போன வருஷம் பிரமாதமாக நடந்தது. அதே போல் ஒவ்வொரு நம்ம முரளிதர சுவாமிகளோட ஒரு ஆலோசனை பிரகாரம் அவரோட அனுகிரகத்தாலேயும் அங்கே வந்து ஒவ்வொரு ஜென்ம தினமும், அதாவது ஆராதனை விழாவும் ஜெயந்தி விழாவும் வெகு வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. போன ஆராதனை சமயத்தில் ஆவந்தி ஹோமம் பண்ணி பெரிய சுவாமிக்கு அபிஷேகங்கள்லாம் பண்ணி நூற்றி எட்டு பால் குடம் எடுத்துன்னு வந்து எல்லாரும் வந்து சுவாமியை அபிஷேகம் பண்ணலான்னு ஒரு எண்ணம் கொண்டு அதை அடுத்த வாட்டி ச செயல்பட இருக்கிறோம். அதாவது சுவாமி வந்து மறையறதுக்கு முன்னாடி அவரை ஜி மோட்சத்துக்கு அடையிறதுக்கு முன்னாடி அவரை உட்கார வச்சு எல்லா விதமான அபிஷேகமும் பண்ணினத்தில் தான் சுவாமிக்கு உடம்புக்கு வந்ததுங்கிறது நம்ம வரலாறு. அதனால் எல்லாரும் அதில் பங்கு பெறணும், எல்லாருக்கும் பங்கு ஒரு பாக்கியம் கிடைக்கணுங்கிறதுனால அடுத்த ஆராதனையிலேருந்து நூற்றி எட்டு பால் குடம் இல்லை ஆயிரத்தெட்டு பால் குடம் வந்தாலும் அவா கையாலேயே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணலான்னு ஒரு முடிவெடுத்திருக்கு. நான் வருகிற முப்பது முப்பத்தி ஒன்று சுவாமியோட ஜெயந்தி வழுவூரில் வெகு வெகு சிறப்பாக கொண்டாட இருக்கிறது.
வழுவூரில் இருக்கிற முக்கியமான கோவிலான நம்ம மகா சுவாமி, அதாவது மகான் சேஷாத்ரி சுவாமிகள் தபஸ் பண்ணின காமரசவல்லியிலேருந்து முப்பதாம் தேதி அஞ்சு மணிக்கு ஒரு ஊர்வலமானது தொடங்கி, அதாவது சீர்வரிசை ஊர்வலமானது தொடங்கி மகானோட மணிமண்டபத்தை மணிமண்டபத்தை அடைந்து அதற்கு பிறகு நடக்க இருக்கும் நம்ம உலகத்துக்கே அறியாத அத்தனையோ மூல முடுக்களெல்லாம் தன்னோட பஜனையால் எல்லா மக்களையும் ஊக்குவித்து மோட்சத்துக்கு வழிவகிக்கக்கூடிய கடையநல்லூர் ராஜகோபால தாஸ் அவர்கள் வந்து பஜனை நிகழ்ச்சி இருக்குது. தொட்டிலிடுற நேரத்தில் டோலோத்சவம் அவர் மூலமாக தான் நடக்க நடைபெறப் போகிறது. அதற்கு பிறகு அன்னதானம் சிறப்பாக ஏற்பாடு செய்ய செய்யப்பட்டுள்ளது. போன தொட்டிலிடும் நிகழ்ச்சியில் நம்ம முரளிதர சுவாமிகள் கலந்துனது எல்லாருக்கும் தெரிஞ்சது. முப்பத்தி ஒன்றாம் தேதி கார்த்தால சுவாமிக்கு விசேஷ அபிஷேகத்துடன் விசேஷ அலங்காரங்க அலங்காரத்துடன் யானை, குதிரை, ஒட்டகம் போன்ற ப மங்கள வாத்தியங்களோட அந்த ஊரில் இருக்கிற எட்டு கோவிலேருந்து சுவா சுவாமி புறப்பாடு செய்து கரெக்டாக பன்னெண்டு மணி அளவில் நம்ம மணிமண்டபத்துக்கு அருகில் இருக்கிற காமக்கோடி குளத்தில், அதாவது விஸ்வ புஷ்கரணி தீர்த்தம்னு அதுக்கு பேர், காமக்கோடி படித்துறைனா சேஷாத்ரி சுவாமிகளோட தாத்தா அங்கே தான் தபஸ் பண்ணினது. அந்த குளத்துல தான் சுவாமிகள் மகான் சேஷாத்ரி சுவாமிகள் கிருஷ்ணனோட ரொம்ப நேரம் விளையாடினது. கார்த்தாலேருந்து அம்பா அம்மா மரகதம்மாள் சேஷாத்ரி சுவாமிகளை காணுமேன்னு தேடுற போது அஞ்சு மணிக்கு அவர் குளத்துலேருந்து வந்ததை பார்த்து அவ அம்மா பதபதப்பில் கேட்குற போது, நான் இத்தனை நேரம் இந்த குளத்துல கிருஷ்ணனோட விளையாடிட்டு இருந்தேன்னு சொன்ன அற்புதமான தீர்த்தம். அதாவது நல்ல மிகுந்த கோடையில் கூட வற்றாத நீரை இருக்கிற தீர்த்தம். அதில் நிறையா மெடிசினல் வேல்யூ இருக்குன்னு சொல்கிறா. அது அன்னைக்கு கும்பாபிஷேகத்தும் போது குளிச்சவா அத்தனை பேருமே அதை உணர்ந்து அதை இந்திரா நாகராஜன்கிறவா அந்த குளத்தை பற்றி கூட ஒரு வீடியோவில் பேசியிருக்கா. அப்பேற்பட்ட அந்த குளத்தில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற போகிறது. அதனால் பன்னெண்டு மணிக்கு எட்டு கோவிலேருந்தும் சுவாமி வந்து புறப்பாடு செஞ்சு எல்லாரும் அந்த குளத்துல குளித்து அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு அன்னதானங்கள்லாம் ஏற்பாடு செஞ்சுருக்கு. எல்லாரும் வந்து இருந்து பயனடைய வேண்டுகிறோம். எல்லாருக்கும் தங்குவதற்கு இடம் ஏற்பாடு பண்ண செய்யப்பட்டுள்ளது. ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர சத்குரு சேஷாத்ரி மகாராஜுக்கு ஜெய்.
ॐ नमः सद्गुरवे नमः। श्रीशेषाद्रिगुरवे नमः।
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.